வணக்கம், என் பேர் சசிகலா. நான் முகப்பேர் சென்னையிலேருந்து வரேன். நான் ஒரு 15 வருஷமாகவே ஜோசியராக இருக்கேன். திதி யோக கரணம், பாரம்பரியம், ஜிஎம்பி, ஸோ இந்த முறையெல்லாம் பலன் பார்த்தாலும் ஏதோ ஒரு தேடல் எனக்குள்ளே இருந்தது. எனக்கு ஐயாவை வந்து ஒரு 5 இயர்ஸாகவே தெரியும். அவருடைய அனைத்து வீடியோவுமே பார்த்துருக்கேன். ஸோ அதில் NKV SYSTEM அகாடமியில் மீனாட்சி அம்மாவோட சேர்ந்து நான் இங்கே வந்து பயின்றேன். இந்த 15th பேட்சில் பண்ணேன். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக நமக்கு பாடம் கற்று தராங்க. அதுவும் சதீஷ் சார் பண்ணுறாங்க பாருங்க, அப்படியே ஒரு ஹியூமரிக்காகவே, ஒரு டீச்சர் அப்படின்ற ஒரு முறையில் இல்லாமல் ஒரு மாணவர் கூட சேர்ந்து எப்படி ஜாலியாக ஜோவியலாக நம்ம பண்ணுறோமோ அந்த கிரகத்தையே அந்த மாதிரி எடுத்து அற்புதமாக சொல்லித்தராரு. படிக்காதவங்க இல்லை புரிஞ்சிக்க முடியாதவங்க கூட இங்கே வந்தாங்க அப்படின்னா இந்த 6 கிளாஸில் செமையாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு அவங்க வாழ்க்கையை முன்னேறலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு அற்புதமாக ஐயா வந்து பண்ணியிருக்காங்க. அவர் நினைக்கும் போதே மனசெல்லாம் ரொம்ப பூரிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவரோட ஜென்ரேஷனில் நான் வாழ்ந்து அவரோட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you very much. அந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய பரிகாரங்கள் சிம்பிளாகவே நான் பண்ணியிருக்கேன். அது எனக்கே ரொம்ப மிராக்கலாக இருக்குது. இன்னும் கூட எனக்கு ஆச்சரியமாகவே இருக்குது. அதனால தான் இதில் நடந்ததா இல்லை அது எப்படி நடந்தது அப்படின்றது எனக்கே தெரியல. அப்புறம் மட்டும் அந்த பொண்ணு நார்மலாக பேசுகிறா. நம்ம சண்டை போட்டு அந்த ஒரு ஃபீலே இல்லை அவளுக்கு. எனக்கா எப்படி இருக்கிற, வாங்கக்கா அப்படின்னு சொல்லி பேசும்போது ரொம்ப இதை வந்து யார்கிட்ட சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உணரும் போது தான் NKV SYSTEM ஐயா கொடுத்த அந்த பரிகார முறைகள் அதை அற்புதமாக சொல்லி கொடுத்த சதீஷ் சாருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்கணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you very much. ஒரு வார்த்தையில NKV SYSTEM அப்படின்னா என்னோட 15 வருஷம் இந்த ஜோதிட அற்புதத்துல இது ஒரு மிராக்கல் சொல்லுவாங்க. ஒரு டாக்டர் சொல்லுவாங்க, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த உயிரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மிராக்கல் தாங்க இந்த என்கேவில நடக்குது. அவ்வளோ அற்புதம், எக்ஸலண்ட். ஒரு வார்த்தையில வந்து உண்மையிலேயே சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும் அப்படின்னா மிராக்கல் தான் நான் சொல்லுவேன்.